வணக்கம். கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் பம்மல் இலக்கிய அமைப்பின் முக்கிய தூணாக விளங்கிய எங்கள் அன்பிற்கும் நேசத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு M.K. மணி அவர்களின் இழப்பு என்பது கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்திற்கு மாபெரும் ஈடு செய்ய முடியாத இழப்பாக கருதுகிறோம். அவர் பற்றிய ஒரு கண்ணீர் அஞ்சலி. முன்பொரு நாள் 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஓவிய கூடத்தில் ஒரு அறைகூவல். கவியரசர் ஒரு பொதுநலவாதி அல்ல என்று ஓங்கி எழுந்தது ஒரு குரல். 100 வரிகளுக்கும் மேலாக பொங்கி வழிந்த உரை அது. தந்து என் உள்ளம் புகுந்தார் M.K. மணி. முன்னும் பின்னும் அதுபோல் அவர் உரை எங்கும் கேட்டிலேன். தங்கு தடையில்லாத ஆறு போல் ததும்பி வழிந்த உள்ளமன்றோ. அன்று முதல் என்னுடன் ஒன்றி நின்றார். கண்ணதாசன் என்னும் கரும்பின் சாறை விரும்பி நாங்கள் தினம் அருந்தினோம். முதலாண்டு கண்ணதாசன் இலக்கிய மன்றம் அதன் பெருமைகளுக்கு வழித்தடம் அமைத்தார் மணி. அடுத்தடுத்து மன்றத்தின் விழாக்கள் எல்லாம் மணி அவர்தம் உள்ளத்தின் வெளிப்பாடாய் மலர்ந்ததென்பேன். M.K. மணி அங்கே இருக்கிறார் என்று சொன்னால் இமயமலை அளவு பலம் எனக்குள் தோன்றும். வார விடுமுறை நாட்களில் அவர்தம் இல்லம் சென்று கண்ணதாசன் மன்றத்தின் வளர்ச்சி பற்றி வகை வகையாய் உரையாடி மகிழ்ந்த காலங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம். உள்ளத்தால் ஒன்றிணைந்த நண்பரன்றோ. இங்கிலீஷ் எலக்ட்ரிக் நிறுவனத்தில் பணிபுரிந்து ஏற்றதொரு தொழிலாய் கட்டிடம் கட்டியே பெயரெடுத்தார். பம்மல், பல்லாவரம், பொழிச்சலூர், அனகையிலே மணி ஐயர் என்றாலே மிகவும் பரிச்சயம். அனைவரிடமும் அன்பாக பழகும் மனிதர். ஆதரவு கரம் நீட்டி என்றும் உதவுபவர். தர்மங்கள் செய்வதிலே எவரையும் மிஞ்சுபவர். தொழிலாளர் நலனிலே அக்கறை கொண்டவர். நண்பர்கள் இவரை சுற்றி என்றும் இருக்க நாயகனாய் வாழ்நாளெல்லாம் உலா வந்தார். தாய் தந்தை பாசத்திலே உறைந்திருந்தார். தமக்கை முதல் உறவுகளை பேணி இருந்தார். கருணை அது உள்ளத்தில் ஊற்றெடுக்க காலமெல்லாம் நற்செயல்கள் தான் புரிந்தார். கண்ணதாசன் புகழ்வாடும் பணியில் தன்னை 30 ஆண்டுகளாய் ஒப்படைத்தவர். கவியரசு சிலை வடிக்க புறப்பட்ட நாள் முதலாய் தீநகரில் சிலை திறப்பு நடந்த நாள் வரை என்னுடனே உறுதுணையாய் இருந்தவர் இவரே.
இவர் பற்றி எழுத முனைந்தால் ஏடுகள் போதாதே, இன்னும் இருக்கும். கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை தோற்றுவிக்கவும் முழுமையாய் துணை நின்ற தோழரென்றோ, அறங்காவலராகவும் திகழ்ந்தாரே. ஒவ்வொரு விழா முடிந்த பின்னும் சரவணபவன், சங்கீதா உணவகங்கள் செல்லும் பழக்கம். குறைந்தபட்சம் 40 முதல் 60 பேர்கள் உணவு உண்ண ஒவ்வொருவரையும் அன்புடனே உபசரிக்கும் பாங்கு. எவருக்கு வரும் இத்தகு பண்பு? இதுவல்லவோ எங்கள் எம்ஜிஆர் என்றழைக்க காரணமாகும். இவருடனே நான் கண்ட இலக்கிய பயணம் இப்பிறவியில் செய்த மாபெரும் புண்ணியம். தன்னலமே இல்லாத தாய்மை குணம் என் நிலை உயர்ந்திட வேண்டுமென்று பன்முறை வருந்தியே சொல்லி கிடப்பார். அவரின் வாழ்த்துக்கள் என்னை உயர்த்தும். கண்ணதாசன் தமிழ்ச்சங்க வரலாற்றில் காவிரி மைந்தன் பெயர் ஒலிக்கும் போதெல்லாம் MK மணி பெயரும் சேர்ந்தே ஒலிக்கும். மண்ணுலகில் நான் கண்ட மாணிக்கம் இன்று கண்மூடி கிடக்கும் கொடுமையை என்னென்பேன். கடலோரம் உனை காணும் போதெல்லாம் ஓர் கண்ணை இழந்தது போல் உணர்வு கொள்வேன் என்று பேரறிஞர் அண்ணாவிற்கு எழுதியது போலே இன்று கண்மணியே MK மணியே உமை இழந்து நான். அன்புடன் காவிரி மைந்தன், கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம், பம்மல், சென்னை.
MS Viswanathan சாரும் காவிரி விந்தன், நம்ம மணி சாரு, நாகப்பன் இப்படி சேர்ந்து இந்த பம்மல் கண்ணதாசன் குரூப் சேர்ந்து தான் விஸ்வநாதன் சார் சிலை வைக்கணும் அப்படிங்கிற கனவு அவர் மனசில் வந்து அதுக்கான முயற்சி எடுத்த போது இந்த பிள்ளைங்களெல்லாம் தான் அண்ணன் விஸ்வநாதனுக்கு பின்னணியிலிருந்து தமிழகத்தில் இருக்கிற 3 பெரிய நகரங்களில் இளையராஜா, KV Mahadevan, MS Viswanathan ஆகியோர்களெல்லாம் மெல்லிசை நிகழ்ச்சி நடத்தி பணம் கலெக்ட் பண்ணி சிலையை செஞ்சாங்க. இவர்களெல்லாம் கண்ணதாசனுடைய ரசிகர்கள் என்று சொல்ல மாட்டேன், கண்ணதாசனுடைய பக்தர்கள். கண்ணதாசன் புகழ் பாடுவதையே தங்கள் வாழ்க்கையுடைய பெரும்பகுதியாக ஆக்கி கொண்டிருக்கிற ஒரு குழு, ஒரு கூட்டம். இந்த மணி சார் எங்க கொஞ்சம் கைதட்டுங்களேன். அந்த நாகப்பன் இதை பார்த்து சொன்னால் வரிசை இருக்குது எல்லா பிள்ளைகளும். இவங்க எத்தனை பிள்ளைங்களும் எங்கள் கூட பணியாற்றுறதுனால நாங்கள் 15 வருஷம் அந்த விழாக்களை சிறப்பாக நடத்த முடியுது. இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறதில்ல, நாங்கள் மனசால வாழ்த்துறோம். ஆனால் இன்னைக்கு உங்கள் முன்னால் அந்த பிள்ளைகள் அத்தனை பேரையும் வாழ்த்துறீர்கள். அவர்கள் கண்ணதாசனை நிச்சயமாக உலகமெங்கும் கொண்டு சொல்வார்கள்.
காவேரி மந்திரம் ராம்ஜி வந்து வெளியே போறார். மக்கள் குரல், மக்கள் குரல் ராம்ஜி வெளியே போறார்.
அனைவருக்கும் வணக்கம். கம்பனுக்கு ஒரு சடையப்ப வள்ளல், கண்ணதாசனுக்கு ஒரு சின்னப்ப வள்ளல். எங்கள் கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்திற்கு MK மணிசார் நீங்கள் தானே வள்ளல். நீங்கள் 3/5/2025 அன்று இம்மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் எங்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். என்றும் அன்புடனும் என்றும் நன்றியுடனும் ஏ. நாகப்பன்.